மாத்தளை அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் மாசிமக மகோற்சவ திருவிழா. இந்த திருவிழா இலங்கையில் மிக பிரசித்தி பெற்ற ஒரு திருவிழாவாகும். இந்த கோயில் வரலாறு எப்படிப்பட்டது, வரலாற்று அம்சங்கள் என்ன என்பதை வீரகேசரியினூடாக அறிந்து கொள்ளுங்கள். ஆரம்ப காலத்தில் வயல்வெளியில் தான் தமிழர்களின் பாரம்பரிய கூத்தான காமன் கூத்து நடைபெற்று இருக்கிறது. மாத்தளை அம்மன் இன்று கோயில் கொண்டிருக்கும் இடத்தில் இருந்து இரண்டு மைல் தூரத்தில் ஓடிக்கொண்டிருக்கும் ஆறு, அதாவது இது இன்று சுடுகங்கை ஆறு எனப்படுகிறது. கரகம் பாலித்து சக்தி கரகம் எடுத்து அடியார்கள் நகர் வந்தடைந்து இந்த இடத்தில் காமன் நடுவார்கள். அன்று தொடங்கி முப்பது நாட்கள் காமன் விழா நடைபெறும். மாலையில் ரதி வேஷம் கட்டியும் மன்மதன் வேஷம் கட்டியும் தெருவில் ஆடுவார்கள். அவர்கள் ஆடுவதற்கு காமன் பாடல் பாடப்படும். அதற்கு ஏற்றால் போல் தப்பு தோல் கருவி அடிப்பது வழக்கம். ரதி மன்மதன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பகுதிகளில் சென்று ஆடுவார்கள். இவர்களுடன் கோமாளி வேஷம் கட்டி வெட்டியான் வெட்டிச்சியும் ஆடுவார்கள். இந்த காமன் கூத்து மலையகத்தில் இன்றும் இருந்து வருகின்றது. இந்த காமன் விழா சமீப காலம் வரை மாத்தளை நகரின் மத்தியில் அமைந்துள்ள முனியாண்டி கோயில் வளவிலும் இடம்பெற்று வந்தது குறிப்பிடத்தக்கது. இவ்வாறு வேஷம் கட்டுபவர்கள் காமன் ஊன்றி காப்பு கட்டுவதிலிருந்து முப்பது நாட்களும் விரதம் இருந்து வருவார்கள். முப்பதாம் நாள் காமன் எரிக்கப்பட்டதும் அதை அடுத்த மூன்றாம் நாள் ஆரம்பிப்பதற்கு கொண்டு வந்த கரகத்தை கொண்டு போய் கொண்டு வந்த ஆற்றில் விடுவார்கள். இவ்வாறு எடுக்கப்படும் கரகம் சக்தி கரகம் எனப்படும். இவ்வாறு காமன் ஊன்றப்பட்ட இடம் நாளடைவில் புனித இடமாக கணிக்கப்பட்டு வந்தது. அத்தகைய புனித இடமாக கணிக்கப்பட்ட இடமே இன்று ஆலயம் அமைந்துள்ள இடமாகும். காமன் ஊன்றப்பட்ட இடம் புனித இடமாகி வழிபாட்டு தலமாக நாளடைவில் மாறியிருக்க வேண்டும். இந்த இடத்தில் அம்பாள் வந்து அமர்ந்ததாகவே அறிய முடிகிறது. கருவறையில் உள்ள அம்பாள் சிலையானது எங்கிருந்தும் கொண்டு வந்து பிரதிஷ்டை செய்யப்பட்டது அல்ல. இந்த புனித இடத்திலிருந்த கற்பாறை ஒன்றில் இந்தியாவில் இருந்து வந்த கன்னி பெண்கள் இருவரில் ஒருவர் இந்த கற்பாறையில் அமர்ந்ததாகவும் சொல்லப்படுகின்றது. இந்த கற்பாறையில் அமர்ந்த கன்னி அருள் கொண்டு அங்கிருந்து செல்ல மறுத்துள்ளார். ஊர் மக்கள் கரகம் பாலித்து அப்பெண்ணை மலையேற்றிவிட்டனராம். ஆனால் அந்த வயல் வெளிகளில் இருந்த கற்பாறையில் விவசாயி ஒருவரின் மண்வெட்டி பட்ட பொழுது இரத்தம் கசிந்ததாகவும் அவன் பொதுமக்களை அழைத்து விடயத்தை விளக்கவே பொதுமக்கள் ஆச்சரியம் அடைந்ததாகவும் அந்த கன்னி பெண்ணிடம் உருக்கொண்டு வந்தது அம்பாள் என்பதையும் அறிந்த மக்கள் அந்த இடத்தையும் கற்பாறையையும் வழிபட முற்பட்டனர். இன்று கூட மழை இல்லாத காலங்களிலும் அம்மை நோயினால் மக்கள் அதிக பாதிக்கப்படும் போது சக்தி கரகம் பாலித்து எடுப்பது மலையக மக்களிடையே இருந்து வருகின்ற வழக்கமாகும். சக்தி கரகம் காமன் ஊன்றும் இடத்தில் இருந்து எடுக்கப்பட்டதால் அந்த இடம் சக்தி வழிபாட்டுக்குரியதாக நாளடைவில் மாறியது.
தமிழர்களின் கண்கண்ட தெய்வமாக மாரியம்மனை போற்றியபடியால் இப்புனித இடம் அம்மனுக்குரிய புனித இடமாக மாறியது. அதே நேரத்தில் அம்மை நோயினால் இந்திய தொழிலாளர்கள் பெரிதும் பாதிக்கப்பட்டார்கள். நோய் தீர்க்க அம்பிகையை வேண்டுதல், மாவிளக்கு எடுத்தல், வேப்பிலையுடன் அரிசி மாவை இடித்து சிறுவர்களுக்கு கொடுத்தல், பால் வளர்த்தல், தேவிக்கு குளிமை சாத்துதல் ஆகியன மக்கள் நோய்க்கு பயந்து சக்திக்கு அம்பிகையின் புனித இடத்தில் செய்து வந்தார்கள். இவ் ஆலயம் ஒரு வயல் வெளியே. இதற்கு சான்றாக ஆலயத்தின் தொடராக நாலா பக்கமும் இன்றும் வயல்களே இருக்கின்றன. இவ்வயல்களின் ஒரு கரையில் இன்றும் நீரோடைகள் ஓடிக்கொண்டிருக்கிறது. இந்நீரோடை ஆலயத்தின் எதிர் திசையில் கண்ணுக்கு எட்டிய தூரத்தில் தென்படும் மலை குன்றிலிருந்தே பாய்கிறது. எதிர் திசையில் தென்படுகின்ற மலை அழகு மலை என்று அன்று தொட்டு இன்று வரை அழைக்கப்பட்டு வருகின்றது. மாத்தளை நகருக்கு உண்மையிலேயே இம்மலை தொடர் அழகு செய்வதன் காரணமாக இது அழகு மலை என அழைக்கப்பட்டிருக்க வேண்டும். காலத்தின் ஓட்டத்தில் இந்த கூடார ஆலயம் வளர்ச்சி கண்டுள்ளது. ஆயிரத்து எண்ணூற்று இருபத்து நான்குக்கும் ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்து இரண்டுக்கும் இடைப்பட்ட காலகட்டத்தில் நம் தாய் திருநாடான ஈழத்தில் அம்மை நோய், வாந்தி பேதி நோய்களினால் மக்கள் மிகவும் பாதிக்கப்பட்டு குடும்பம் குடும்பமாக அழிந்துள்ளனர். இந்த அழிவை தடுக்க மக்கள் கூட்டம் அம்பிகையை நாடி வழிபட்டதுடன் அம்பிகைக்கு நேர்த்தி கடன்களும் செய்வதாக நேர்ந்து வைத்துள்ளனர். இக்காலகட்டத்திலேயே மலையகத்தின் எல்லா பகுதிகளிலும் முத்துமாரி அம்மன் வழிபாடு தோன்றியிருக்க வேண்டும். இதன் ஆரம்ப கட்டமாக மாத்தளையில் முத்துமாரி அம்மனுக்கு ஆலயம் கட்ட பொதுமக்கள் ஒன்று சேர்ந்து நிதி திரட்டி கற்கள் சுண்ணம் கொண்டு அம்பிகைக்கு மட்டும் சிறு ஆலயம் எழுப்பியுள்ளார்கள். அக்கால பகுதியிலேயே அம்மன் சிலையும் உருவாக்கப்பட்டிருக்கலாம். அம்மன் வந்து அமர்ந்ததாக சொல்லப்படும் புனித கட்பாறையிலேயே அம்பாளின் சிலை செதுக்கப்பட்டிருக்கின்றது. அம்மன் வந்து அமர்ந்ததாக சொல்லப்படும் புனித இடத்தில் வடக்கு திசையை நோக்கி அம்பாள் அமர்ந்தபடி செதுக்கப்பட்டிருக்கிறது. ஆயிரத்து தொள்ளாயிரத்து ஐம்பத்தி ஏழாம் ஆண்டளவில் ஆலயத்தின் திருப்பணி வேலைகளின் முதற்கட்டம் ஆரம்பிக்கும் பொழுது அம்மனின் கருவறை விமானம் முழுமையாக கட்ட ஆரம்பித்த பொழுது அம்மன் சிலையை அசைக்க முற்பட்ட பொழுதுதான் அதனை அசைக்கவோ அகற்றவோ முடியாது என்பதை பலரும் அறிந்தனர். இதிலிருந்து முன்கூறிய உண்மை விளங்கக்கூடியதாக இருக்கின்றது. அதாவது நிரந்தரமாக இருந்த புதிய கட்பாறையிலேயே அம்மன் சிலை செதுக்கப்பட்டிருக்கின்றது என்பது சிறு ஆலயம் கட்ட ஆரம்பித்த போதே ஆலய வளர்ச்சி கருதி அன்று வாழ்ந்த தமிழர்கள் காணி, நிலம், பொருட்களையும் வாரி வழங்கியுள்ளார்கள். ஆயிரத்து எண்ணூற்று ஐம்பத்தி இரண்டில் எழுதப்பட்ட உறுதிக்கு பிறகே கூடாரமாக இருந்த முத்துமாரி அம்மன் ஆலயம் புதுப்பித்து அழகிய வண்ணத்தாலான சுதை சிற்பங்களை கொண்ட கருவறையும் கருவறை கோபுரமும் கட்டப்பட்டிருக்கிறது. புதிய ஆலயத்தின் கருவறை ஒரு கற்பாறைக்கு மேல் அமைந்துள்ளது என்பதையும் முன்கூட்டியே கூறியிருந்தேன்.
அம்மனின் முகத்தோற்றம் சமயபுரம் அம்பாளின் முகத்தோற்றத்துடன் ஒத்திருப்பது குறிப்பிடத்தக்கது. கருவறை ஆலயம் அமைந்ததை தொடர்ந்து சக்தி கரகம் எடுத்த நிலை மாறி தேரோட்டம் நடைபெற்றிருக்கிறது. அருள்மிகு ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தான தேர் திருவிழாவானது அன்று தொட்டு இன்று வரை மாசி மகத்திலேயே நடைபெற்று வருகின்றது. முத்துமாரி அம்பாளை மூலமூர்த்தியாக கொண்ட ஆலயங்களில் சிவனாலயம் அமைவது குறைவு. இருப்பினும் இங்கு சிவனாலயம் அமைந்ததற்கு பல காரணங்களை நமது முதியோர் சொல்லியும் கேட்டிருப்போம். ஒரு காலத்தில் அம்பாளின் கொடூரத்தன்மை மேலோங்கி இருந்ததாம். உடனுக்குடன் பழி வாங்கி வந்ததாம். அதனால் அம்பாளின் ஆக்ரோஷத்தை அடக்குவதற்காக அம்பாளின் பார்வையை நோக்கிய திசையில் சிவனாலயம் அமைக்கப்பட்டிருந்ததாம். அதன் பின் அம்பாளின் ஆக்ரோஷம் அடங்கி போனதாகவும் சொல்வார்கள். சிவனுக்குள் சக்தி என்ற பொருள் இதிலிருந்து தொனிக்கிறது. நமது தாய் திருநாடான இலங்கை திருநாட்டில் மாத்தளை ஸ்ரீ முத்துமாரி அம்மன் தேவஸ்தான வரலாறு பற்றி சிலர் அறியாதிருப்பீர்கள். இந்த வரலாற்றை வீரகேசரியின் ஊடாக அனைவரும் கண்டு களித்திருந்திருப்பீர்கள். மீண்டும் ஒரு காணொளியுடன் உங்களை சந்திக்கின்றேன்.